மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம், துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். இந்த பாட்டை ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எவ்வளவு அழகா வாழ்க்கையினுடைய துன்பங்களை எப்படி நாம தாங்கிக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பாட்டுல கவிஞர் நமக்கு சொல்றார். படமே சுமை தாங்கி, அப்புறம் துன்பத்தை தாங்கறதுக்கு கேட்கவா வேணும்? யாருக்கு தாங்க துன்பம் இல்ல? எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு, எல்லாருக்கும் துன்பம் இருக்கு. துன்பம் வந்துடுச்சே அப்படின்னு துவண்டிடாதீங்க. மனம் இருந்ததுன்னா எப்பேற்பட்ட சுமையும் நம்மளால தாங்கிக்க முடியும் அப்படிங்கிறத அழகா சொன்னவர் நிறைவா சொல்றார் பாருங்க. குணம் குணம் அது கோயில் ஆகலாம்.